அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தில் நபிமார்களுடைய வரலாறு என்ற தொடர் நிகழ்ச்சியிலே நாம் எல்லாம் பங்கெடுத்து வருகிறோம். இந்த நிகழ்ச்சியிலே முதன் முதலில் படைக்கப்பட்ட பொருட்கள் எவை, இந்த உலகம் எவ்வாறு படைக்கப்பட்டது என்பதை குறித்தும் நபிமார்களுடைய இலக்கணங்களில் சிலவற்றை குறித்தும் இதுவரை நாம் அறிந்திருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக நபிமார்களுடைய வரலாறை அறிவதற்கு முன்னால் நபிமார்கள் என்றால் யார் என்ற இலக்கணத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நேற்று அவர்கள் தோற்றத்தில் மனிதர்களாகத்தான் இருப்பார்கள். நபிமார்கள் என்று சொல்லக்கூடியவங்களுக்கு வந்து நம்மள மாதிரியான தோற்றம் தான் இருக்குமே தவிர வித்தியாசமான வடிவம் கொண்டவர்களாக இருக்க மாட்டார்கள் என்பதை சொன்னோம். அதன் தொடர்ச்சியாக நபிமார்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் நமக்கு இருப்பது மாதிரியான ஆசாபாசம், ஆசை, வெட்கம், கோபம் இதெல்லாம் நமக்கு எப்படி வருமோ, இதெல்லாம் வந்து இயற்கை தன்மைகள். இந்த தன்மைகள்லாம் எடுக்கப்பட்டு அவர்கள் நபிமார்கள் அனுப்பப்படுவார்களான்னு கேட்டா அனுப்பப்பட மாட்டாங்க. எல்லாம் இருக்கும் அவங்களுக்கு. அவங்களுக்கு ஆசை இருக்கும், அவங்க கோபப்பட்டுருவாங்க, அவங்களும் உணர்ச்சி வசப்படுவாங்க. இது எல்லாமே நபிமார்களுக்கும் இருக்கும் என்பதுதான் திருமறை Quran சொல்லக்கூடிய தீர்ப்பு. திருக்குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி பேசும் பொழுது அவங்க சொல்றாங்க, கால ரப்பி சிஜ்னு அஹப்பு இலைய மிம்மா யதுஊனனி இலைஹி வ இல்லா தஸ்ரிஃப அன்னி கைதஹுன்ன அசுபு இலைஹின்ன வஅகும் மினல் ஜாஹிலீன். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தவறு செய்யாமல் இருந்தும் அவங்கள தவறான வழிக்கு வந்து அந்த அந்த பெண்மணி அவங்களுடைய எஜமானி வந்து அழைக்கிறாங்க, இல்லைன்னா சிறையில் அடைச்சிருவாங்கிறாங்க. அப்ப யூசுப் நபி அல்லாஹ்விடத்துல துவா செய்யறாரு, இறைவா, இவர்கள் அழைக்கின்ற காரியத்தை விட சிறைச்சாலை எனக்கு விருப்பமானது. நான் ஒரு பாவம் செய்துட்டு நரகவாசி ஆகிறதை விட ஜெயிலுக்கு போறது எனக்கு ரொம்ப உடன்பாடானது. இப்ப இல்லா தஸ்ரிஃப் அன்னி கைதகுன்ன, இவர்கள் சூழ்ச்சியிலிருந்து என்னை நீ திசை திருப்பாவிட்டால் நான் அவர்கள் பக்கம் நான் சாய்ந்து விடுவேன். அவர் சொல்றாரு, நானும் மனுஷன் தான், நபின்னு எடுத்துட்டு எல்லாம் படைக்கல பாருங்க, நீ ஏன் பார்த்து என்னை காப்பாத்தினா உண்டே தவிர இல்லைன்னா நானும் அவுட் ஆயிருவேன். அவர் சொல்றார், அஸ்பி இலைகின்ன வக்குமினல் ஜாஹிலீன், நானும் மூடர்களில் ஒருவனாக ஆகிவிடுவேன் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தித்ததாக சூரா யூசுப்ல பன்னிரெண்டாவது அத்தியாயத்துல முப்பத்தி மூணாவது வசனத்தில் இதை பார்க்கணும். இப்ப நபி அல்லாஹ்வுடைய தூதரு, அல்லாஹ்விடமிருந்து இறை செய்தி பெறக்கூடிய ஒருவர், நபியுடைய மகன். இன்னும் சொல்ல போனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாரம்பரியத்தின் அடிப்படையில் ஒருவர் வந்து சிறந்தவர் என்று சொல்வதாக இருந்தா யூசுஃபுக்கு தான் முதலிடம். ஏன்னு கேட்டா அவர் நபி, அவர் வாப்பாவும் நபி, அவர் தாத்தாவும் நபி, தாத்தாவுடைய வாப்பாவும் நபி, இப்படி நாலு தலைமுறை நபியா இருந்தாலும் யாரும் கிடையாது. இப்ராஹிம் நபி, இப்ராஹிமுடைய மகன் இஸ்ஹாக் நபி, இஸ்ஹாக்குடைய மகன் யாக்கூபு நபி, யாக்கூபுடைய மகன் யூசுப் நபி. இந்த யூசுப் நபி வந்து இப்படி நாலு நபிமார்களுடைய பாரம்பரியத்துல வந்திருந்தும் கூட மனிதத்தன்மை எடுக்கப்பட்டுச்சு அவருக்கு. நீ என்னை காப்பாத்தினா நான் அவுட் ஆயிருமையா, இல்ல நீ தான் காப்பாத்தனு என்று அவர் சொன்னதாக திருமறை Quran சொல்கிறது. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி அல்லாஹ் சொல்கிறான், வலவுலா அன் சப்பத்னாக லக்கத் கித்த தர்கனு இலைஹிம் ஷையன் கலீலா. நபியே, நாம் உமக்கு சில செய்திகளை அறிவிக்கிறோம். இது ரசூலுல்லாஹ் பார்த்து அல்லாஹ் சொல்றான், நாம் உமக்கு சில செய்திகளை அறிவிக்கிறோம். அறிவிக்கும் பொழுது பல எதிர்ப்புகள் வரும், பல மிரட்டல்கள் வரும், பல அச்சுறுத்தல்கள் வரும். இந்த அச்சுறுத்தலை கண்டு மற்றவங்க மாதிரி நீ பயப்படத்தான் செய்வ. அல்லாஹ் சொல்றான், நாம் உம்மை வலுப்படுத்தி இருக்காவிட்டால் நீரும் அவர்கள் பக்கம் கொஞ்சம் சாஞ்சிருப்ப. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், லக்கது கித்த தர்க்கண இலையும் செய்யன் கலீலா. நான் மாத்திர உன்னை நிலைப்படுத்தி வச்சிருக்கலன்னு சொன்னா அவங்க கேட்கிற மாதிரி நீ நடக்க ஆரம்பிச்சிருவ. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண சொல்றாங்களா, சரி பண்றேன், கொஞ்சம் வளைஞ்சு கொடுக்க சொல்றாங்களா, கொடுக்குறேன்ற நீ மனுஷன், நான் உன்னை வலுப்படுத்தி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த வசனத்துல பதினேழாவது அத்தியாயம் எழுபத்தி நாலாவது வசனத்தில் சொல்கிறான். அதையெல்லாம் விட ஒரு நமக்கெல்லாம் தெரிஞ்சு பலமுறை கேள்விப்பட்ட ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது. ஒரு குருடர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வருகிறாரு. அப்ப வரக்கூடிய நேரத்துல முக்கியமான பிரமுகர்கிட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பிரமுகர் பெரிய வசதி படைத்தவர், சமுதாயத்தில் செல்வாக்கு மிக்கவர். அவரோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது Islam த்தை ஏற்கனவே ஏற்றுக்கொண்டிருந்த அப்துல்லாஹி இப்னு உம்மு மக்தும் என்ற சஹாபி வருகிறார். வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்கிறார். கண்ணு தெரியாட்டாலும் காது நல்லா கேட்கும் இல்லையா? பேசிக் கொண்டிருக்கிற அந்த குரலை வைத்துக் கொண்டு நபிகள் நாயகம் அங்க இருக்கிறாங்க விளங்கி அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றாரு. நபிகள் நாயகம் சொல்லாத கோபம் வருது. என்ன கோபம்? முக்கியமான ஆள்கிட்ட பேசிருக்கோம், இந்த ஆளு இப்படி தேவையில்லை, இந்த நேரத்துல தலையை விடுறாரு. அவர் சாதாரண ஆளு. அப்துல்லாஹி இப்னு உம்மு மக்தும் என்பவர் வந்து ஒரு சாதாரண மனிதர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிக்கிட்டு இருக்கிறவங்க வந்து ஊர்ல ஒரு தலைவர், அந்த ஊர்ல முக்கிய பிரமுகர். இவர் எப்படியாவது கரெக்ட் பண்ணலாம்னு பேசிட்டு இருக்கும்போது இந்த ஆளு வந்துகிட்டு இடையில வந்து அஸ்ஸலாமு அலைக்கும்னா என்ன நேர நேரக்கட்ட நேரத்துல இருந்தாலு அப்படின்னு யார் நினைக்கிறா? நீங்க நினைக்கிற மாதிரி நான் நினைக்கிற மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் நினைக்கிறாங்க. நீங்கள் நினைப்பீங்கல்ல, ஒரு முக்கியமான ஆள்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஒரு சாதாரண ஒரு ஆள் வந்து உங்கள்ட்ட பேசினா இவன் அப்படி நினைப்பீங்களா இல்லையா? இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைக்கிறாங்க. நினைச்ச உடனே நினைச்சாலும் பரவாயில்ல, ஒரு முகத்தை அப்படி சுளிக்கிறாங்க. அந்த குருடர் கூட தெரியாது, கண்ணு தெரியாது அவருக்கு தான். முகத்தை சுளிச்சது உங்களுக்கு தெரியாது, முகத்தை சுளிக்கிறாங்க, அலட்சியப்படுத்துறாங்க. அவருடைய சலாத்தை கூட பதில் சொல்ல அலட்சியப்படுத்தினார்னா அதான் அர்த்தம். உடனே அல்லாஹ் கோவம் வந்து என்ன பண்றான், அல்லாஹ் கண்டிச்சு ஒரு வசனத்தை அருளுகிறான், சூறாவைய. அபசவத்தவல்லா அஞ்சாஹுல்லாமா ஒமா யுத்ரீக்கல அல்லஹு யஸக்கா. இவர் முகத்தை கடுகடுத்து விட்டார், முகம்மது முகத்தை கடுகடுத்து விட்டார், அலட்சியப்படுத்தி விட்டார், ஒரு குருடர் வந்ததற்காக வேண்டி இப்படி நடந்து கொண்டார் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கண்டிக்கிறான். கண்டிச்சு சொல்றான், அம்மாமன் ஜாஅக யஸ்ஆ வஹுவ யக்ஷா வ அன்த அன்ஹு தலஹா.
இறைவனை அஞ்சி உன்னை தேடி ஓடோடி வருகிறாரே அவரை அலட்சியப்படுத்துகிறாய். அம்மாமன் இஸ்தகனா வான்தலகுத்த சத்தா, யார் உன்னை அலட்சியப்படுத்துகிறானோ அவனுக்கு வழியை போய் சொல்ற. உன் கொள்கை வேணாம் கோட்பாடு வேணாம்னு சொல்ற ஆளுக்கு போய் வழியை போய் நீ சொல்ற. உன்னை ஏற்றுக்கொண்டு தேடி வர்றார அவரை விரட்டியா நீ என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிப்பதை எண்பதாவது அத்தியாயத்துல ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும், எண்பதாவது சூறாவுல அபசவத்த வல்லாங்கிற சூறாவுல முதல் வசனத்திலிருந்து பத்து வசனத்துக்கு படிச்சீங்கன்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட மனித தன்மை எடுக்கப்பட்டு, இது மாதிரி கோவம் உங்களுக்கு கூட எனக்கு வருது இல்லைங்க, அல்லாஹ்வுடைய தூதருக்கு வந்துச்சு. என்ன வித்தியாசம்னா தப்பா ஏதாவது சொல்லிட்டா கண்டிச்சு கரெக்ட் பண்ணிடுவான் அல்லாஹ். நம்ம இதை கரெக்ட் பண்ண இயலாது. நம்ம ஏதாவது தப்பா சொல்லிட்டோம்னு வைங்களேன், அதை கரெக்ட் பண்ண முடியாது, தப்பு தப்பாக போயிடும். நானே ஒரு தப்பான ஒரு தீர்ப்பு அளிச்சிட்டேன்னா தப்பு தான், யாராவது சுட்டி காட்டினா உண்டு இல்லைன்னு அப்படி நினைச்சு போயிடும். அது வஹி தொடர்பு இருந்ததுனால அவங்க தப்பா ஏதாவது சொல்லிட்டாங்கன்னு சொன்னா நீ செஞ்ச தப்புன்னு நல்லா கரெக்ட் பண்ணிடுவாங்கிறதை தவிர மற்றபடி பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களும் மனிதத்தன்மை உடையவர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள் பார்க்கணும். அதே மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்களுடைய அவங்கள பத்தி சொல்லும் பொழுது அவங்க என்ன பண்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் இதுக்கு போறாங்க, தூர் சினா மலைக்கு அல்லாஹ் வர சொல்றான். அந்த வேதம் கொடுப்பதற்காக வேண்டி பலகையில எழுதி ஏடு கொடுத்தேன்னு சொல்றாங்க இல்லையா, அதுக்காக வேண்டி வர சொன்னா அவங்க போயிட்டாங்க. போகும் பொழுது ஹாரூன் நபியை இங்க நியமிச்சுட்டு போறாங்க. ரெண்டு பேர் நபியில் அந்த சமுதாயத்துக்கு ஒரே காலத்துல அவங்க போயிட்டாங்க. ஹாரூன் நபி இங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவங்க மூசா நபி போனோம்னா ஹாரூன் கட்டுப்பட மாட்டேன்ட்டாங்க. இவங்க கட்டுப்பட மாட்டேன்னு சொல்லி காளை மாட்டு ஒரு வடிவத்தை சிற்பத்தை செஞ்சு அதான் கடவுள்னு வணங்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஹாரூன் நபி சொல்றாரு, கேட்க மாட்டேங்கிறாங்க. கேட்க மாட்டேன்ற உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் வர்றாரு, வேற மாதிரி சமுதாயமா இருக்கு. என்னடா ஒரே இறைவனை வணங்குற சமுதாயத்தை உண்டாக்கிட்டு போனோம், இங்க நான் காளை மாட்டை வணங்கிட்டு இருக்கிறாங்களே, சிலையை வணங்குறாங்கன்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் கோவம் வருது. கோவம் வந்தவுடனே என்ன ஏதுன்னு கேட்கணுமா இல்லையா? ஒண்ணும் கேட்கல, தீர விசாரிக்கல. டக்குன்னு ஹாரூனை சட்டை தாடி பிடிக்கிறாரு. என்ன பண்ணிட்டு இருந்த நீ, என்ன செஞ்ச நீ, நான் போன பிறகு நீ வந்து மக்களை போதிக்காம விட்டுட்டியா அப்படின்னு கேட்கிறாரு. இவர் என்ன செய்யறார் அப்படி கேட்கிறார், எப்ப உண்மை லா தாகுது பிலிஹியத்தி வலா பிரசி, ஏன்பா என் தலையை பிடிக்கிற தாடியை எது பிடிச்சி இழுக்கிற அப்படின்னு அவர் கேட்டதா Quran சொல்லுது. இப்ப தாடியை பிடிச்சி இழுத்திருக்காரு, தலையை பிடிச்சி இழுத்திருக்கிறாரு, கண்டிக்கிறார் யார. ஆனா விசாரிச்சு பார்த்தா என்ன ஆகுது, இவர் தப்பே செய்யல. ஹாரூன் நபி அவர் கரெக்டா தடுத்திருக்காரு, போதிச்சிருக்காரு, அவங்க கேட்கல. அப்புறம் என்ன பண்றாரு, ஆஹா நம்ம அவசரப்பட்டோமே, தீர விசாரிக்காம நீங்க முடிவு செய்யற மாதிரி நான் முடிவு செய்யற மாதிரி அவர் முடிவு பண்ணிட்டாரு. டக்குன்னு கேட்ட ஒரு முடிவு எடுத்துறோம்லங்க தீர விசாரிக்காம சில நேரங்கள்ல. அது மாதிரி சில நேரங்கள்ல எப்பவும் தீர விசாரிக்க முடிவு இருப்பாரு அர்த்தம் இல்ல. எப்பவும் நீங்களும் செய்ய மாட்டேன் நானும் செய்ய மாட்டேன். சில நேரங்களில் நம்ம என்ன செஞ்சிருவோம், ஒரு விஷயத்துல நம்முடைய மூட பொறுத்து நம்முடைய கவலை.